முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 5ஆம் தேதிக்கு பிறகு கோடி கோடியாய் பணத்தையும் வெற்றிகளையும் குவிக்கப் போகும் அந்த 4 ராசிக்காரங்க யார் யார் என்பதை பார்க்கலாம். சுக்கிரன், புதன், சனி மற்றும் சூரியன் கிரகங்களின் மாற்றங்கள் மட்டுமே இந்த விதமான 4 ராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகளை அள்ளி வழங்க இருக்கிறது. நடக்க இருக்கும் கிரக மாற்றங்களால் சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக தொழில் ரீதியாக பொறுத்த வரைக்கும் பலவிதமான நன்மைகள் நடக்க உள்ளது. மார்ச் மாத தொடக்கத்தில் சுக்கிரன் மீன ராசியில் வக்ரமாக இருக்கிறார். மார்ச் 14ஆம் தேதி அன்று சூரியன் மீன ராசிக்குள் பிரவேசிப்பார். அதைத் தொடர்ந்து மார்ச் 15ஆம் தேதி அன்று புதன் மீன ராசியில் வக்ரமாக இருப்பார். பின்னர் மார்ச் 23ஆம் தேதி அன்று புதன் மீண்டும் நேரடி இயக்கத்திற்கு செல்ல இருக்கிறார். அதே நாளில் சுக்கிரன் மீன ராசியில் உதயமாகிறார். மாத இறுதியில் மார்ச் 29ஆம் தேதி அன்று கர்ம கிரகமாக சனி கும்ப ராசியை விட்டு வெளியேறி மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இந்த கிரக பெயர்ச்சியானது அனைத்து ராசிக்காரர்களின் மீதும் குறிப்பிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் மார்ச் மாதத்தில் மார்ச் 5ஆம் தேதிக்கு பிறகு ராஜ வாழ்க்கையை வாழப்போகும் அந்த 4 ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் தற்பொழுது அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா, கோடி கோடியாய் பணத்தை குவிக்கப் போகிறீர்களா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, மார்ச் 5ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவான் ரிஷப ராசிக்கு சாதகமான இடத்திற்கு செல்வது மிகப்பெரிய அளவில் நன்மைகளை அள்ளித்தர இருக்கிறது. ரிஷப ராசி வருமான வீட்டில் சனி பெயர்ச்சியானது நடைபெறுவது புதிய நிதி வளங்கள், தொழில் முன்னேற்றம், சமூக பலவிதமான நன்மைகள் அனைத்தும், பலவிதமான வாய்ப்புகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக ரிஷபராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. முக்கியமாக சனி சாதகமான நிலையில் இருப்பதால் வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் பல மடங்கு நன்மைகள் மட்டுமே உயர இருக்கிறது. மொத்தத்தில் இந்த மார்ச் மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இருந்த பலவிதமான சிக்கல்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. மார்ச் 5 தொடங்கியதிலிருந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு அந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நன்மைகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. எந்த அளவுக்கு கஷ்டத்தை மட்டும் அனுபவித்து வந்த ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கையானது மார்ச் இறுதிக்குள் பல மாற்றங்களை சந்தித்து ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் நகர இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு 4 கிரக பெயர்ச்சியானது ரிஷபராசி அன்பர்களுக்கு நன்மைகளை மட்டுமே வாரி வழங்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களை மார்ச் 5ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவான் மிதுன ராசியின் தொழில் வீடான 10வது இடத்தில் 10வது வீட்டில் பெயர்ச்சி அடைய இருக்கிறார். இதனால் மிதுன ராசி அன்பர்களுடைய நிதி நிலைமையானது பல மடங்கு உயர இருக்கிறது. கடந்த காலங்களில் உங்களை விரட்டி விரட்டி வந்த கடன் பிரச்சனைகள் அனைத்தும் இப்பொழுது ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே மிதுன ராசி அன்பர்களை கடன் பிரச்சனையால் பெரும் அவதிப்பட்டு கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அந்த கடன் பிரச்சனைகள் இருந்து ஓரளவுக்கு நீங்கள் தப்பிப்பதற்கான வழிகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட இப்பொழுது பல மடங்கு வந்து சம்பாதிக்க இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு நன்மைகள் மிதுன ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டே இருக்கிறது. இந்த பெயர்ச்சியானது உங்களுடைய தொழில் வாழ்க்கையிலும் சரி மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை மட்டுமே அடைய இருக்கிறது. முக்கியமாக இந்த மார்ச் மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு மாதமாக இருக்க போகிறது. ஏனென்றால் அவ்வளவு நன்மைகள் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகள் மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீங்களே வந்து ஆச்சரியப்பட்டும் பார்க்கும் அளவிற்கு அவ்வளவு அதிர்ஷ்டங்களும் காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியும் காத்து கொண்டு இருக்கிறது. பணத்தை பொறுத்த வரைக்கும் கோடி கோடியாக பணமும் வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு சேர இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீங்களே வந்து ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்களுக்கு மார்ச் 5ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொரு செயலும் நடக்க உள்ளது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களை மார்ச் 5ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவான் கடக ராசியின் அதிர்ஷ்ட வீடான 9ஆம் வீட்டிற்கு இடம் பெயர்வதால் உங்கள் வாழ்க்கையில் நீண்ட காலமான நேர்மறையான மாற்றங்கள் மட்டுமே கடகராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. நேர்மறையான மாற்றம் காரணமாக நீங்கள் பலவிதமான செயல்களில் வந்து வெற்றியை மட்டுமே காண இருக்கிறீர்கள். சனி அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு இந்த வீட்டில் தங்கி அவர்களின் அதிர்ஷ்டத்தை மேம்படுத்தி வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் குவிக்க இருக்கிறது. பண ரீதியாக கோடி கோடியான பணத்தையும் வந்து கொட்ட இருக்கிறது. அந்த அளவுக்கு கடகராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமானது காத்துக்கொண்டே இருக்கிறது. வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய கடின உழைப்புக்கும் முயற்சிக்கும் ஏற்ப கிரகங்களின் அமைப்பு காரணமாக அதனுடைய ஆதரவாக இருப்பதால் மிகப்பெரிய அளவில் சாதனைகளை மட்டுமே கடகராசி அன்பர்கள் செய்ய இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீங்கள் மேற்கொள்ளும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செய்ய வேண்டும் என பல நாட்களாக கனவுகளை கண்டு கொண்டு வந்தாலும் சரி, தற்பொழுது இப்பொழுது அது அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது.
நீங்கள் அலுவலகத்தில் மேற்கொள்ளும் முயற்சிகளும் கூட உங்களுக்கு இப்பொழுது வெற்றியாக மட்டுமே மாற இருக்கிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக கடகராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டே இருக்கிறது. முக்கியமாக கடகராசி அன்பர்களுக்கு கோடி கோடியாக பணம் மழையும். நீங்கள் செய்ய போகும் எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதில் வெற்றி இரண்டு மட்டுமே உங்களுக்கு இன்னும் ஒரு மாத காலத்திற்கு நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் 4 கிரக பெயர்ச்சியானது உங்கள் வாழ்க்கையை வந்து தலைவிதியை வந்து மாற்ற இருக்கிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் கடகராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த நான்காவது ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களை, மீன ராசிக்காரர்களுக்கு முக்கியமாக மார்ச் 5ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு பலன்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. மார்ச் 13ஆம் தேதி வரை தேவையற்ற செலவுகள் அனைத்தும் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் மீன ராசிக்குள் பிரவேசிக்கும் பொழுது பொருளாதார நன்மைகள் மற்றும் வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகள் அனைத்துமே வந்து ஒவ்வொன்றாக மீன ராசி அன்பர்களுக்கு தொடங்க இருக்கிறது. முக்கியமாக தொழிலையும் நிதி முன்னேற்றத்தையும் வந்து நன்மைகள் ஒவ்வொன்றாக தொழில் ரீதியாக நீங்க என்ன முயற்சி செய்தாலும் சரி மீனராசி அன்பர்களை, அதிலிருந்து உங்களுக்கு வெற்றி மட்டுமே பல மடங்கு காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக உங்களுக்கு பண ரீதியான பலவிதமான நன்மைகளும் மீனராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த நன்மைகள் எல்லாம் நடக்க காரணம் நடக்க இருக்கும் 4 கிரக பெயர்ச்சி காரணமாகவே வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க உள்ளது. இதனால் மார்ச் மாதம் முழுவதுமே வெற்றிகளையும் கோடி கோடியாக பணத்தையும் குவிக்கப் போகும் அந்த 4 ராசிக்காரர்கள். முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி கடக ராசி, நான்காவது ராசி மீன ராசி. 4 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், பலவிதமான வெற்றிகள் மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.